சிவ வழிபாடு என்பது தனித்துவமான வழிபாடு ஆகும் சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேகம் பூஜைகள் ஆகியவற்றிற்கு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் தரக்கூடியதாகும் சிவ வழிபாட்டில் மிகவும் பிரதானமாக கருதப்படுவது தான் சிவ வழிபாட்டில் தாழம்பு துளசி குங்குமம் மஞ்சள் உள்ளிட்ட பொருட்கள் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்படுகிறது இவற்றை பயன்படுத்துவதால் சிவனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் எதற்காக சேவ வழிபாட்டில் குங்குமம் மஞ்சள் பயன்படுத்துவது கிடையாது என்று தெரிந்து கொள்ளலாம் சிவபெருமானின் ஆசீர்வாதம் நிலைத்திருக்க சில குறிப்பிட்ட பொருட்களை மட்டுமே சிவ வழிபாட்டில் வழங்க வேண்டும் என்பது நம்பிக்கை சிவ வழிபாட்டில் முக்கியமாக சந்தனம் வில்வயிலை மற்றும் பச்சரிசி திருநீறு ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன சிவன் கோவிலில் திருநீறு மட்டுமே பிரதான அபிஷேகம் பொருளாகவும் பிரசாதமாகவும் வழங்கப்படுகிறது ஆனால் மஞ்சள் குங்குமம் வழங்கப்படாது சிவ அபிஷேகத்திலும் இவற்றை பயன்படுத்த மாட்டார்கள் அம்பிகைக்கான வழிபாட்டிலும் அபிஷேகத்திலும் மட்டுமே இவை பயன்படுத்தப்படும் ஏன் சிவ வழிபாட்டில் இவை பயன்படுத்துவதில்லை என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளலாம் குங்குமம் அழகின் அடையாளமாக கருதப்படுகின்றது மேலும் நல்ல அதிர்ஷ்டத்தை தருகிறது குங்குமத்தை திருமணமான பெண்கள் பயன்படுத்துகின்றார்கள் குங்குமம் பெண்பால் என்று கருதப்படுகின்றது சிவபெருமான் மற்றும் துறந்தவராகக் கருதப்படுகிறார் எனவே குங்குமம் சிவ வழிபாட்டில் வழங்கப்படுவதில்லை குங்குமம் என்பது மஞ்சளில் இருந்து தயாரிக்கப்படும் பொருளாகும் சிவலிங்கத்தின் மீது மஞ்சள் அர்ச்சனை செய்தால் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்காது என்றும் சிவனின் கோபம் அடையாளமாக என்றும் நம்பப்படுகிறது இத்துடன் பெண்களின் அழகை அதிகரிக்க மஞ்சள் பயன்படுத்தப்படுவதால் மஞ்சள் சிவனுக்கு உகந்தது இல்லை என்று நம்பிக்கை மந்திரமாவது நீர் என்று திருஞான சம்பந்தர் போற்றிப் பாடிய வேபூதியை பசுவின் சாணம் மற்றும் பசுனை மூலிகை பொருட்கள் ஆகியவற்றை கொண்டு தயாரிக்கின்றனர் மிகவும் கடின முயற்சிகளை மேற்கொண்டாலுமே மிக குறைந்த அளவிலான முதல் தரமான தூய வேபூதியைத்தான் தயாரிக்க இயலும் தாடாக விருப்பத்துடன் திருநீற்றை நெற்றியில் அணிந்து கொண்டு சிவனை வழிபட வேண்டும் சிவபெருமான் தனி மனிதராக கருதப்படுகின்றார் சிவபெருமானுக்கு உலக இன்பங்கள் அல்லது பொருள் விஷயங்களில் பற்றுதல் கிடையாது என்று நம்பப்படுகிறது உலக இன்பங்களில் இருந்து விலகி கைலாயத்தில் வசிக்கும் துறவி இதனாலேயே அவருக்கு அழகு சார்ந்து எதையும் வழங்குவது வழக்கமில்லை என்று கூறப்படுகிறது இதனால் குங்குமத்திற்கு பதிலாக சந்தனம் அல்லது சாம்பலை பூசி சிவ வழிபாடு செய்வதால் சிவனை மகிழ்விக்கலாம் அழகு அல்லது உலக இன்பத்துடன் தொடர்புடைய எந்த ஒரு பொருளும் சிவ வழிபாட்டில் ஏற்பதில்லை பற்றுதலுக்கு அப்பாற்பட்டவராக இருப்பதாலேயே சிவனை ஆதி யோகி என்றும் சித்தர்களின் தலைவன் என்றும் குறிப்பிடுகின்றோம் சிவ வழிபாட்டிற்கு குங்குமம் தடை செய்யப்பட்டாலும் மறுபுறம் அன்னை பார்வதிக்கு குங்குமம் கண்டிப்பாக அளிக்கப்படுகிறது இப்படி செய்வதால் அன்னையின் அருளுடன் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும் ஏனென்றால் பார்வதி தேவி சிவனின் பாதியாக இருப்பதாலும் பார்வதி தேவிக்கு பிடித்தமான பொருள் குங்குமம் என்பதாலும் பரிபூரண அருள் கிட்டும் சிவனின் சொத்தாக கருதப்படும் திருநீற்றை கோவில் வாங்கியதும் நெற்றில் இட்டுக்கொள்ள வேண்டும் கண்ட இடத்தில் போடக்கூடாது தினமும் சிவனின் சொத்தாகிய திருநீரை அணிந்து வந்தால் நாமும் நம் குளமும் சிறந்து விளங்கி மறுபிறவி இல்லாத நிலையடையலாம் கர